மீண்டும் மற்றொரு வீடியோ மூலமாக உங்க எல்லாரையுமே சந்திக்கிறதுல சந்தோஷம். பொதுவாகவே இந்த பேரண்டிங் சம்பந்தமா நாங்க நிறைய விஷயங்கள் இந்த வீடியோ மூலமாக பார்த்துட்டு இருக்கோம், இந்த சேனல் மூலமாக. ஸோ இந்த பேரண்டிங் அப்படின்னு வார நேரம் வந்து ஒவ்வொருத்தரோட பேரண்டிங் வந்து ஒவ்வொரு விதமா இருக்கும். நாங்க எங்களோட குழந்தைகளை வளர்க்கிறது அப்படிங்கிறது எங்களோட அனுபவம், எங்களோட அறிவு சார்ந்த அல்லது எங்களோட அந்த எக்ஸ்போஷர் சம்பந்தமாக அல்லது நாங்க பார்க்கிற கேட்கிற விஷயங்களை வச்சு நாங்க நிறைய எங்களுக்குன்னு ஒரு தனித்துவத்தை வந்து மெயின்டைன் பண்ணி கொண்டு வருவோம். ஸோ இப்படியான நிலைமைகள்ல வந்து எங்களை சுத்தி இருக்கிறவங்க, சமூகத்துல இருக்கிறவங்க, எங்களோட பேரண்ட்ஸா இருக்கட்டும், அப்படி இல்லைன்னு சொன்னா எங்களோட நண்பர்களாக இருக்கட்டும், உறவினர்களாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே இந்த பேரண்டிங் சம்பந்தமான அறிவுரைகளை எங்களுக்காக தருவாங்க. ஸோ எங்களோட பேரண்டிங் நாங்க சிறப்பா செய்யணும் அப்படிங்கிற நோக்கம் வந்து இவங்களுக்கு கட்டாயம் இருக்கும். ஆனா இந்த அட்வைசஸ் அல்லது இந்த அவங்க கொடுக்குற இந்த பிள்ளை வளர்ப்பு சம்பந்தமான அறிவுரைகள் எல்லாமே நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமா அப்படின்னு சொன்னா அதுல ஒரு சின்ன கேள்விக்குறி ஒன்று இருக்கும். ஏன்னா சில விஷயங்கள் வந்து இந்த அவுடேட்டடான அல்லது இந்த காலத்துக்கு ஒத்து வராத விஷயங்களான அட்வைசஸை எங்களை சூழ இருக்கிறவங்க தாரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்ப சாதாரணமாகவே நாங்க வளர்ந்த காலம் மாதிரி இல்லாம இப்ப குழந்தை வளர்ப்பு அப்படிங்கிறது வந்து கம்ப்ளீட்லி ஒரு டிஃப்ரெண்ட் ஒரு செக்டராக இருக்க போகுது. ஸோ இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி குழந்தை வளர்ப்பை வந்து மாடிஃபை பண்ணி கொள்றதுக்கு சில அவுடேட்டட் சில அறிவுரைகள் வந்து நாங்க கருத்துல கொள்ளக்கூடாது. ஸோ அப்படி ஒரு தவறான ஒரு அல்லது நிறைய பேர் வந்து இதோட தாற்பயம் விளங்காம கொடுக்கிற பிழையான அட்வைசஸ் என்ன அப்படிங்கிறத பத்தி பாக்குறது தான் இந்த வீடியோட நோக்கமாக இருக்கு. ஸோ இதுல டிஸ்கஸ் பண்ணப்பட போற இந்த அட்வைசஸ் உங்களுக்கும் யாராவது உங்களை சுத்தி இருக்கிற நண்பர்கள், உறவினர்கள் தருவாங்க அப்படின்னு சொன்னா நீங்க வந்து அதை கடைபிடிக்காம இருக்கிறது வந்து மிகவும் நல்லது உங்களோட பிள்ளைகளை சரியாக வளர்க்கறதுக்கு. சரி, இப்ப என்னென்ன அட்வைசஸ் கொடுக்குறாங்க, அதுல என்னென்ன பிரச்சனைகள், அதை நாங்க எப்படி வித்தியாசமா செய்யலாம் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். பொதுவாகவே இந்த சின்ன குழந்தைகள் இருக்காங்க இல்லையா, ஒரு வயதுக்கு குறைந்த குழந்தைகள், இன்ஃபன்சி, இன்ஃபன்ட் அப்படின்னு சொல்லுவோமே, இந்த குழந்தைகள் வந்து அழுகிற நேரம் சில பேர் பார்த்திருப்போம் நாங்க, குடும்பத்துல இருக்கிற மூத்தவங்களா இருக்கட்டும் அல்லது உறவினர்கள் சொல்லுவாங்க, அழுதா எப்பவுமே தூக்காதீங்க, அழ விடுங்க, அழ விட்டா தான் அந்த பிள்ளை வந்து நல்ல ஒரு ஹெல்தியா வரும், அல்லது வந்து அவங்களோட கான்ஃபிடன்ஸ் பூஸ்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. ஸோ இது உண்மையிலேயே சின்ன குழந்தைகளுக்கு சரியா அப்படின்னு கேட்டா ஒரு தவறான விஷயம். ஏனென்றா இந்த சின்ன குழந்தைகள் வந்து ஒரு வயதுக்குட்பட்ட அல்லது 2 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு இந்த அழுது சாதிக்கிற அப்படிங்கிற ஒரு சென்ஸ் வந்து விருத்தி அடைஞ்சிருக்காது. பொதுவாக இந்த பேபிஸுக்கு அது இருக்காது. ஸோ எப்போ உங்களோட குழந்தை அழுகுதோ அது உங்களோட ஏதோ ஒரு விஷயத்த கம்யூனிகேட் பண்ணுது அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஸோ இந்த கம்யூனிகேஷனை வந்து நீங்க கணக்கெடுக்காம விட்டீங்கன்னு சொன்னா, இக்னோர் பண்ணீங்கன்னு சொன்னா, உங்களோட குழந்தை வளரும் போது அது உங்களோட மேலே வச்சிருக்கிற அந்த நம்பிக்கை, அந்த பாண்ட், அந்த ட்ரஸ்ட் வந்து இல்லாம ஆகுற ஒரு அபாயம் வந்து இருக்குது. ஸோ குழந்தைகள் அழுகிற நேரம் கட்டாயம் நீங்க அந்த குழந்தைகளுக்கு உடனே வந்து அட்டென்ட் பண்ணணும். அழுகிற குழந்தையை தூக்குறதா இருக்கட்டும், பசி இருந்தா சாப்பாடு கொடுக்கறது, உடனே வந்து அதுக்கு ஒரு ஹக் கொடுக்கறது, அதை வந்து கம்ஃபர்ட்டா ஃபீல் பண்ண வைக்கிறது அப்படிங்கிறது வந்து பேரண்ட்ஸோட ஒரு கட்டாய கடமையா இருக்க போகுது. ஸோ இந்த அட்வைஸை நீங்க ஒரு நாளும் கேட்கக்கூடாது. அளவிடுங்க, அழுதா சரியாயிரும், அழுகிறதால ஒண்ணும் நடக்காது அப்படிங்கிறது இது சின்ன குழந்தைகளுக்கு சரி வராது. இது கொஞ்சம் வளர்ந்த பிறகு வந்து பிடிவாதம் காட்டுற பிள்ளைகளுக்கு நாங்க வந்து இக்னோர் பண்றதை பத்தி நானும் பேசியிருக்கேன், அழுகிற பிள்ளைகளை கணக்கெடுக்காதீங்க அப்படின்னு. ஆனா இந்த அளவிடுற டெக்னிக் அப்படிங்கிறத வந்து நீங்க சின்ன குழந்தைகள்ல இந்த பேபிஸ்ல வந்து நீங்க கட்டாயம் அதை அப்ளை பண்ணக்கூடாது. அடுத்த ஒரு தவறான அட்வைஸ் தான் அடித்து வளர்க்கிறது. அடியாத மாடு படியாது, நீங்க அடிக்காட்டி வந்து பிள்ளை ரெஸ்பெக்ட் பண்ணாது, சரியா டிசிப்ளின் பண்ண முடியாது அப்படிங்கிறத நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ இந்த அடித்து வளர்க்கிறது, இந்த அடிங்கிறது எந்த அளவு பிள்ளைகளோட உளவியல்ல செல்வாக்கு செலுத்தும் அப்படிங்கிறத பத்தி ஏற்கனவே நான் வந்து விரிவா ஒரு வீடியோல வந்து பேசியிருப்போம். ஸோ நீங்க உங்களோட பிள்ளைகளுக்கு இந்த பிசிக்கல் பனிஷ்மெண்ட் அடிக்கடி அடிக்கிறீங்க அல்லது வந்து கிள்றது இந்த மாதிரியான பிசிக்கல் பனிஷ்மெண்ட் கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னா உங்களோட பிள்ளை உங்களை மதிக்குது அல்லது டிசிப்ளினா நடந்து கொள்ளுது அப்படின்னா அது பிள்ளை வந்து கட்டாயம் உள்வாங்கி கொண்டு செய்யற ஒரு விஷயம் இல்லை. உங்களை திருப்தி படுத்துறதுக்கு அப்படி இல்லைன்னு சொன்னா பயத்துல, அடுத்த அடிக்கு பயத்துல இந்த மாதிரி விஷயங்களால கட்டுப்பட்ட மாதிரி பிள்ளை நடந்து கொள்ளுதே தவிர உண்மையிலேயே இந்த அடியால எந்த டிசிப்ளினும் பண்ண முடியாது. ஸோ உங்களோட குழந்தைகள் தவறு செய்யற நேரம் நீங்க டிசிப்ளின் பண்ணணும்னா எப்படி அப்படிங்கிறத பத்தி நாங்க ஏற்கனவே பார்த்திருந்தோம். ஒரு சமரியா நான் சொல்றதாக இருந்தா நீங்க பிள்ளைகளுக்கு இந்த டைம் அவுட் கொடுக்கறது அல்லது வந்து இந்த பாசிட்டிவ் ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம், நல்ல பிஹேவியரை வெளிக்காட்டுற நேரம் ரிவார்ட்ஸ் அல்லது ஸ்டார்ஸ் கொடுக்கறது, அல்லது அவங்க கெட்ட பிஹேவியரை வெளிக்காட்டுற நேரம் அவங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச விஷயமான டிவி பார்க்கறது அல்லது அவங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த அவங்கள்ட்ட இருந்து எடுக்கிறது. ஸோ இப்படியான டெக்னிக்ஸை நீங்க அப்ளை பண்ணலாமே தவிர நீங்க அடிக்கிறதோ பிசிக்கல் பனிஷ்மெண்ட்டோ குழந்தைகளுக்கு கொடுக்க சொல்லி யாராவது அட்வைஸ் பண்ணா அந்த அட்வைஸையும் நீங்க வந்து இக்னோர் பண்ணணும். அடுத்த மூன்றாவது ஒரு தவறான அட்வைஸ் தான் ஆண் பிள்ளைகள் அழுவதில்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்மளோட ஒரு ஆண் பிள்ளை வந்து அழுது அப்படின்னு சொன்னா, ஒரு குழந்தை ஆண் குழந்தை அழுது அப்படின்னு சொன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, நீ என்ன பொம்பளை பிள்ளை மாதிரி அழுதுட்டு இருக்க, நீ வந்து ஆம்பளை பிள்ளை, நீ அழக்கூடாது. ஸோ இப்படியான ஒரு மிக தவறான ஒரு அட்வைஸை கொடுக்கறதால என்ன நடக்கும் அப்படின்னா ஆண் குழந்தைகளுக்கு தங்களோட உணர்வுகளை வெளிக்காட்டுறதுக்குரிய ஒரு உரிமை அல்லது ஒரு தேவை வந்து அங்க மறுக்கப்படுது. ஸோ இதால வந்து இந்த குழந்தைகள் வந்து வளர்ற நேரம் அவங்களோட இமோஷன்ஸ் எப்படி ரெகுலேட் பண்ணி கொள்றது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது. இதனாலதான் பார்த்திருப்போம் வளர்ந்தோரான நிறைய பேர் அல்லது எங்களோட ஆண் குழந்தைகளா இருக்கட்டும் ஒரு டீனேஜ்ல எல்லாம் வந்து எந்த ஒரு தாக்கம் கவலையும் கோவமா வெளிப்படுத்துவாங்க. அல்லது எங்கள் மத்தியில் இருக்கிற எங்களோட சகோதரர்களா இருக்கட்டும் அல்லது கணவனா இருக்கட்டும் எல்லாருமே வந்து அவங்களுக்கு வந்து ஒரு கோவ வெளிப்படுறது உண்மையிலேயே தன்னோட மனசுல இருக்க ஒரு தாக்கத்தை கோவமாக எரிச்சலாக வெளிப்படுத்துவாங்க. ஸோ சரியா அந்த இமோஷன்ஸை எக்ஸ்பிரஸ் பண்றதுக்குரிய விஷயம் தெரியாம இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. ஸோ எப்பவுமே நீங்க உங்களோட ஆண் குழந்தைகளுக்கு இந்த அட்வைஸை விட்டுட்டு அழணும்னு சொன்னா அவங்க அழுகிறதுக்கான ஒரு ஸ்பேஸை கொடுக்கணும். It's okay to cry அப்படிங்கிறத வந்து நீங்க உங்களோட பிள்ளைகளுக்கு எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்.
ஸோ அவங்க அவங்களோட மனதில் இருக்கிற கவலைகளை அழுகையாக கண்ணீராக வெளிப்படுத்துறது மூலமாக அந்த இமோஷன்ஸை அவங்க சரியா ரெகுலேட் பண்ணி கொள்றதுக்கு நாங்க உதவி செய்யணும். அடுத்த ஒரு தவறான அட்வைஸ் தான் வந்து இந்த பேபிஸ், இந்த சின்ன குழந்தைகள் இருக்காங்க இல்லையா, இவங்களை எந்த நேரமே தூக்கி வச்சிருக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எப்பவுமே தூக்கினா அந்த கையில சூடுக்கு வந்து அவங்க பழகிடுவாங்க. ஸோ அவங்கள எப்பவுமே தூக்க சொல்லுவாங்க, தூக்கி பழக்காதீங்க, அல்லது நீங்க ஒரு குவில்ட்ல வச்சே தூக்குங்க, அல்லது வந்து அவங்கள அப்படியே கிடத்தி வைங்க. ஸோ இப்படியான ஒரு தவறான அட்வைஸை நிறைய பேர் சொல்லுவாங்க. நானுமே பர்சனலா இந்த அட்வைஸை கேட்டிருக்கேன். ஸோ இது உண்மையிலேயே தவறான விஷயம். ஒரு குழந்தை வந்து பிறந்ததுல ஒரு சின்ன ஒரு வயசு 1.5 வயசு வரைக்கும் எடுத்துக்கொண்டீங்க அப்படின்னு சொன்னா அது பிசிக்கல் க்ளோஸ்னஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதோட உடலும் தாயோட அல்லது தந்தையோட பெற்றோரோட அந்த பாடி ஹீட் டச் ஆகிற நேரம் ஒரு க்ளோஸ்னஸ் வந்து உருவாகும். ஸோ இது மூலமாக அந்த பிள்ளை வந்து தான் பாதுகாப்பாகவும் அன்பாகவும் ஃபீலிங் லவ்ட் அப்படின்னு வந்து அந்த பிள்ளை உணர ஆரம்பிக்கும். ஸோ அந்த குழந்தை இப்படி உணர ஆரம்பிக்கிற நேரம் அந்த பிள்ளையோட மூளை வளர்ச்சி, இன்டெலிஜென்ஸ், அதோட அறிவு புத்தி கூர்மையெல்லாம் வந்து வளர நேரம் அதிகரிச்சு கொண்டே போகும். அதோட எந்த குழந்தை வந்து தாய் தந்தையோட அந்த தொடுகை, அந்த முத்தம், அந்த ஹக்கை வந்து ஃபீல் பண்ணுதோ அது வந்து பிற்காலத்துல வந்து மற்றவர்களோட உணர்வுகளை மதித்து ஒரு இன்டெலிஜென்ட்டான குழந்தையாக அல்லது வந்து அது வந்து ஒரு நல்ல ஒரு பாண்ட பேரண்ட்ஸு கிட்ட உணரக்கூடிய பிள்ளையாக உருவாகிறதுக்காக நிறைய ரிசர்ச்சர்ஸ் சொல்லுது. ஸோ இந்த அட்வைஸை நீங்க கட்டாயம் கேட்கக்கூடாது. உங்களோட சின்ன குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னு சொன்னா உங்களால முடிந்த வளைவு நேரம் வந்து அவங்களோட அந்த பிசிக்கல் டச்சை, அவங்களுக்கு ஹக் பண்றது, கிஸ் பண்றது, தூக்கி வச்சு கொள்றது, தூக்கி வச்சு சாப்பாடு கொடுக்கறது. ஸோ இப்படி வந்து உங்களோட அந்த பாண்டை நீங்க கட்டாயம் கூட்டிக் கொள்ளணும். அடுத்த ஒரு அட்வைஸ் தான் வந்து பேரண்ட்ஸ் வந்து ஸ்ட்ரிக்டா இருக்கணும். அதுலயும் வந்து சொல்லுவாங்க, அப்பா அம்மார் வந்து ரொம்பவே ஸ்ட்ரிக்டா இருக்கணும். நீங்க எப்ப ஃப்ரெண்ட்லியா மாறுறீங்களோ அந்த நேரம் வந்து உங்களோட பிள்ளைகள் வந்து மதிக்க மாட்டாங்க, சொல்ல பேச்சு கேட்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு கருத்து நிறைய வந்து உறவினர்கள் உங்களுக்கு கொடுத்திருப்பாங்க. ஸோ இது உண்மையிலே தவறான விஷயம். நீங்க ரொம்பவே ஸ்ட்ரிக்டா இருக்கிறதால பிள்ளைகளுக்கு இந்த பய வெளிப்பாடு அல்லது வந்து அந்த தன்னம்பிக்கை குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா ஆராய்ச்சிகள் சொல்லுது. ஸோ நீங்க இந்த ஸ்ட்ரிக்ட் அப்படிங்கிறது வந்து உண்மையிலேயே பிள்ளைகளை கட்டுப்படுத்துற ஒரு விஷயமாக இருக்கக்கூடாது. ஃப்ரெண்ட்ஷிப், நீங்க ஃப்ரெண்டாக இருக்கணுமா பேரண்ட்ஸ் வந்து பிள்ளைகளோட அப்படிங்கிறத பத்தி நாங்க இன்னொரு வீடியோல விரிவா பார்க்கலாம். நீங்க பெற்றோர்களாக இருந்து கொண்டே பிள்ளைகளோட ஒரு நட்பை பேணலாமா அப்படின்னா கட்டாயம் அது முடியும். ஸோ நீங்க பிள்ளைகளோட ஓப்பன் கம்யூனிகேஷன், அவங்களோட நிறைய பேசுங்க, அவங்கள நிறைய என்கரேஜ் பண்ணுங்க, பிள்ளைகளோட கேள்விகளுக்கு பதில் சொல்லுங்க, பிள்ளைகளோட ஒரு நல்ல உறவை பேணிக்கொள்ளுங்க. ரொம்பவே ஸ்ட்ரிக்டா இருக்கிறது மூலமாக பயம் சார்ந்த ஒரு பிஹேவியரை நாங்க எதிர்பார்க்கலாமே தவிர பிள்ளைகள் உணர்ந்து செய்யக்கூடிய ஒரு விஷயம் உங்களுக்கு வெளிக்காட்டப்படணும் அப்படின்னா நீங்க பிள்ளைகளோட கொஞ்சம் லீனியன்ட்டா ஒரு ஃப்ரெண்ட்லி ஒரு மேனர்ல கட்டாயம் இருக்கணும். ஸோ இந்த அட்வைஸையுமே வந்து நீங்க கட்டாயம் கேட்கக்கூடாது. அடுத்து ஒரு முக்கியமான ஒரு அவுடேட்டட் அட்வைஸ் தான் வந்து பெற்றோர்கள் வந்து எங்களோட பேரண்ட்ஸ் வந்து சொல்லுவாங்க வந்து நாங்களும் உங்களை இப்படித்தானே வளர்த்தோம், நீங்க நல்லா வரலையா, நாங்களும் உங்களுக்கு அடிச்சோம் ஏசினோம், அதால உங்களுக்கு என்ன நடந்துருச்சு, ஸோ நீங்களும் அதே மாதிரிதான் பிள்ளை வளர்க்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம். அல்லது நாங்களே எங்களுக்குள்ள ஒரு சமாதானம் சொல்லிக்கொள்ளும், எங்களோட பேரண்ட்ஸும் எங்களை இப்படித்தானே வளர்த்தாங்க, ஸோ நாங்க வந்து தவறு செய்யல தானே அப்படின்னு. இந்த இடத்துல நாங்க புரிஞ்சுக்கணும், இந்த ஜெனரேஷன்ஸ் அப்படிங்கிறது வந்து டிஃப்ரெண்ட். நாங்க வளர்ந்த சூழல், காலம் அல்லது எங்களோட குழந்தை வளர்ப்பு, எங்களோட பெற்றோரோட குழந்தை வளர்ப்பும் இந்த காலத்துல நாங்க எதிர்கொள்ற சவால்கள், எங்களோட பிள்ளைகளை வளர்க்கறதுல ஏற்படுற சிக்கல்கள் அப்படிங்கிறது கம்ப்ளீட்டா ஒரு டிஃப்ரெண்டான விஷயமா இருக்க போகுது. ஸோ நீங்க உங்களோட குழந்தைகள் வளர்க்கிற நேரம் உண்மையிலேயே இந்த காலத்துக்கு இந்த ஜெனரேஷனுக்கு ஏற்ற மாதிரியான குழந்தை வளர்ப்பு சார்ந்த பேரண்டிங் டிப்ஸை வந்து நீங்க தெரிஞ்சு கொள்ளணும். அதாவது நீங்க அப்டேட்டடா இருக்கணும். எங்களோட பேரண்ட்ஸ் வந்து அவங்கள அறியாமலே எங்களுக்கு இந்த பிசிக்கல் பனிஷ்மெண்ட் கொடுத்திருப்பாங்க, எங்களோட இமோஷன்ஸை வந்து நெக்லெக்ட் பண்ணியிருப்பாங்க, நாங்க கேட்கிற நேரம் அவங்க அவைலபிள் இல்லாம இருந்திருப்பாங்க, நம்மளோட விளையாடாதவங்களா இருந்திருப்பாங்க. ஸோ இப்படியான நிறைய விஷயங்கள் இன்றைக்கும் எங்கள தாக்கம் செலுத்துமா அப்படின்னு கேட்டா கட்டாயம் இருக்கும். நாங்க எவ்வளவுதான் நல்லா இருந்தாலும் அந்த தாக்கங்கள் வந்து எங்க மனசுல இருக்கும். ஸோ நீங்க இந்த அட்வைஸை இக்னோர் பண்ணிட்டு உங்களோட குழந்தைகளை வந்து நீங்க ஒரு நவீன இந்த காலத்துக்குரிய குழந்தைகள் வளர்க்கறதுக்கான அந்த பேரண்டிங் டிப்ஸை வந்து உங்களோட பிள்ளைகள்ட அப்ளை பண்றது மூலமாக நல்ல குழந்தைகளை நாங்க உருவாக்கலாம். அடுத்ததுதான் வந்து சில பேரண்ட்ஸ் சொல்லுவாங்க, போட்டி போட்டுக்கோன்னு சொல்லுவாங்க. இந்த வயசுலதான் நீங்க எல்லாமே கொடுக்கணும், ஸோ இந்த படிப்பு மட்டும் இல்லாம எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த குழந்தைகள மீது நிறைய சுமைகளை திணிக்கிறத நாங்க பார்த்திருப்போம். ஸோ நிறைய பேர் அட்வைஸ் பண்ணுவாங்க, இப்பவே நீங்க நல்லா படிக்க வைக்கணும், இந்த டெஸ்ட் பாஸ் பண்ணலன்னு சொன்னா அடுத்தடுத்தது வந்து சரி வராது, இப்பவே நீங்க ஃபுட்பால் அனுப்புங்க, செஸ் அனுப்புங்க, ஸ்விம்மிங் அனுப்புங்க, மேத்ஸ் கிளாஸ் அனுப்புங்க, எலக்ட்ரிஷியன் அனுப்புங்க, இப்படி நிறைய விஷயங்கள் பிள்ளைகளை ஓவர்லோட் பண்றதை நாங்க பார்த்திருப்போம். இது வந்து இந்த காலத்துல ஒரு வியாபாரமாக உருவானதால ஸோ இந்த சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்ஸாலையும் நாங்க நிறைய விஷயங்கள் எங்களோட குழந்தைகளை திணிப்போம். இதால வந்து பிள்ளைகளுக்கு நாங்க ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை வந்து உருவாக்குறோம். ஸோ நல்லாவே படிச்சுட்டு இருக்கிற, நல்லாவே ஃபங்க்ஷன் பண்ணிட்டு இருக்கிற குழந்தையும் நாங்க இப்படி ப்ரெஷர் போடுற நேரம் அதை விட்டு விலகி அந்த பிள்ளைகள் வந்து அந்த ட்ராக் அவுட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ நீங்க இதுல தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம், இந்த அட்வைஸ் எல்லாம் விட்டுட்டு உங்களோட குழந்தைக்கு எதுல ஸ்பெஷல் இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படிங்கிறத பத்தியும், அந்த இன்ட்ரெஸ்ட்டை நீங்க எப்படி பிள்ளைய வழி நடத்துறது மூலம் என்னென்ன விஷயங்கள் உங்களோட பிள்ளைகளை வந்து எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டிஸ் என்னென்ன லிமிட்டடா கொடுக்கலாம் அல்லது படிப்புல வந்து அவங்கள ப்ரெஷர் பண்ணாம எப்படி பார்க்கலாம் அப்படிங்கிறது நீங்க கட்டாயம் கன்சிடர் பண்ண வேண்டிய விஷயமா இருக்கும். அடுத்தது வந்து சொல்லுவாங்க, எல்லா பிள்ளைகளையும் நீங்க ஈக்குவலா ட்ரீட் பண்ணணும், ஒரு பிள்ளையும் வந்து நீங்க பாரபட்சம் பார்க்க கூடாது, அது உண்மைதான், பட் ஈக்குவலா ட்ரீட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அட்வைஸ் வந்து கொடுப்பாங்க. இது ஒரு தவறான அட்வைஸ். ஈக்குவல் அப்படிங்கிறது நீங்க எல்லா குழந்தைக்கும் சரி சமனா கொடுக்கறது. ஆனா ஒவ்வொரு குழந்தையும் வந்து வித்தியாசமா இருக்கும். உதாரணமா வந்து உங்களோட குழந்தைகள்ல நாங்க எடுத்துக்கொள்வோம், ஒவ்வொரு பிள்ளைக்கும் வந்து பசி வேற இருக்கும். ஸோ நீங்க எல்லா பிள்ளைக்கும் ஒரே அளவான சாப்பாடு கொடுக்க மாட்டீங்க. ஆப்வியஸ்லி எந்த பிள்ளை வந்து நல்லா சாப்பிடுதோ, பசி கூட இருக்கோ, அதுக்கு கொஞ்சம் கூட உணவு கொடுப்போம். ஸோ இந்த மாதிரி எல்லா குழந்தையும் நீங்க ஈக்குவலா ட்ரீட் பண்ணலாமா அப்படின்னு சொன்னா கட்டாயம் முடியாது. ஒவ்வொரு பிள்ளையோட தேவை என்ன, அதோட நீட்ஸுக்கு சம்பந்தமாக உங்களுக்கு வந்து ஒரு அவேர்னஸ் வந்து கட்டாயம் இருக்கணும். ஸோ இந்த குழந்தைக்கு வந்து இந்த அளவு இமோஷனல் சப்போர்ட் தேவை, இந்த பிள்ளை கொஞ்சம் டேக் it ஈஸியாக எடுத்துட்டு போயிடும், இது கொஞ்சம் சென்சிட்டிவான பிள்ளை, இப்படி உங்களோட பிள்ளைகளோட வித்தியாசப்பட்ட குணங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்களோட கவனிப்பு கட்டாயம் இருக்கணும். ஸோ இப்படி உங்களோட ஒவ்வொரு குழந்தைக்கும் ஏற்ற மாதிரி உங்களோட பேரண்டிங் ஸ்டைலை நீங்க அட்ஜஸ்ட் பண்ணணுமே தவிர எல்லா பிள்ளைகளையும் நீங்க ஈக்குவலா ட்ரீட் பண்ணணும் அப்படிங்கிற அட்வைஸையும் வந்து நீங்க இதுல கேட்டுக்கொள்ள கூடாது. சில பிள்ளைகளை பார்த்திருப்போம், நான் அவங்கள்ட்ட நாம ஏதாவது சொல்ற நேரம் அவங்க எதிர்கேள்வி கேட்பாங்க, ஏன் நான் அப்படி செய்யக்கூடாது, ஏன் நான் இப்படி செய்யணும்னு. ஸோ இதை பார்க்கிற உறவினர்கள் அல்லது வீட்டுல இருக்கிற வயது முதிர்ந்தோர் வந்து சொல்லுவாங்க, வந்து கேள்வி கேட்கிற மாதிரி உனக்கே வாயாடுற மாதிரி நீ பிள்ளைய பழக்கி இருக்க, ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீ பழக்கக்கூடாது, பிள்ளைகள்ட்ட எதிர்கேள்வி கேட்கக்கூடாது, பேரண்ட்ஸ் சொல்ற நேரம் அதை வந்து அப்படியே கேட்கணும். ஸோ இப்படியான அட்வைஸ் உங்களுக்கு நிறைய பேர் கொடுத்திருப்பாங்க. இது தவறான ஒரு விஷயம். கேள்வி கேட்க கேட்க பிள்ளைகள் வந்து அவங்களோட அந்த பிரச்சனைகளை தீர்த்து கொள்ற ஆற்றலை வந்து அவங்க கூட்டிக் கொள்றாங்க. அதோட சுயாதீனமாக சுதந்திரமாக இயங்கக்கூடியவர்களாக இந்த குழந்தைகள் மாறுறாங்க. ஸோ உங்களோட குழந்தைகள் கேள்வி கேட்கிறாங்க அப்படின்னா, உங்களை எதிர்த்து கேள்வி கேட்கிறாங்க அப்படின்னு சொன்னா நீங்க அதுக்கு சரியான பதில சொல்றது மூலமாக அவங்கள்ட்ட இப்படியெல்லாம் நீ கேள்வி கேட்கக்கூடாது, வாயாடாத, இப்படி வந்து அந்த பிள்ளைகளை அடக்குறது இல்லாம அவங்களுக்கு சரியான பதில ஒரு ரேஷனல் ஆன்சர் நீங்க கொடுக்கறது மூலமா குழந்தைகள் வந்து உங்களுக்கு அந்த எதிர்பேச்சு பேசுறது அப்படின்னு இல்லாம சரியான கேள்விகள் கேட்கறதுக்கு பழகி கொள்ளுவாங்க. ஸோ இப்படியான விஷயங்களையும் வந்து நீங்க பேரண்டிங்ல வந்து கட்டாயம் கடைபிடிக்க வேண்டிய ஒரு தேவை ஒன்று இருக்கு. ஸோ இந்த வீடியோ மூலமாக சொன்ன இந்த அட்வைசஸ் உங்களுக்கு குடும்பத்துல நண்பர்கள்ல கிடைக்கிற இந்த அட்வைசஸ் வந்து அவுடேட்டட் அட்வைசஸ். ஸோ நீங்க இதையெல்லாம் வந்து இக்னோர் பண்ணிக்கொண்டு உங்களோட குழந்தை வளர்ப்பை நீங்க சரியா செய்யணும் அப்படின்னு சொன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்றது மூலமாக நிறைய பேரண்டிங் டிப்ஸ், நிறைய குழந்தை வளர்ப்பு, childpsychology சம்பந்தமான நிறைய விஷயங்களை இந்த சேனல் மூலமாக பெற்றுக்கொள்ளலாம். மீண்டும் மற்றொரு வீடியோ மூலமாக மீண்டும் மற்றொரு பயனுள்ள தலைப்போட உங்க எல்லாரையுமே சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.